Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
Retro ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த ஆனி மாத பெயர்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா புத பகவான் மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு 23ஆம் தேதி ஜூலை மாதம். அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் மேஷத்துலேருந்து தன்னோட சொந்த வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறார். இப்போது இதை சார்ந்து இதை பேஸ் பண்ணி தான் பலன்கள் வந்து இந்த ஆனி மாதத்துக்கு மாறுபடும். இந்த ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய ரெண்டு பெயர்ச்சிகள், புத பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. Sanibhagwan வக்ரமாகிறாரு. வக்ர காலங்கள் 6 மாத காலகட்டங்கள். இதை சம்பந்தப்பட்டு இந்த ஆனி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையான 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை இப்போதைக்கு நம்ம பார்ப்போம். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்த கன்னியாராசி நண்பர்களே, சாதுரியமாக பேசக்கூடிய திறன் கொண்டவர்கள் நீங்கள். நண்பர்கள் நிறைய பேர் உண்டு. ஏன்னா கன்னி ராசியில் நிறைய பேர் நண்பர்கள் இருப்பாங்க. நல்லா பேசுவீங்க, இனிக்க இனிக்க பேசுவீங்க, இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லுவீங்க, நிறைய செய்யவும் செய்வீங்க, நிறைய செஞ்சும் இருக்கீங்க. நான் இவ்வளோ செஞ்சேன் மச்சான் உனக்கு, என்ன மச்சான் நீ என்ன இந்த நேரத்தில் கவனிக்க மாட்டேன் மச்சான் அப்படிலாம் கூட பேசுவீங்க. நான் சொன்னதை செஞ்சதை சொல்லியும் காட்டுவீங்க. என்ன தான் பெரிய ஒரு குடும்பத்தில் ஒரு என்னென்னா ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இடைப்பட்ட ஒரு சில காலகட்டங்களில் நீங்கள் கண்டிப்பாக வறுமையை சந்திச்சிருப்பீங்க, துன்பத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இள வயதில் ராகு தசை வந்த கன்னியாராசினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அஸ்தத்துக்கு அப்புறம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா சித்திரை அது 7 வருஷம், 10 வருஷம், 15, 17 வருஷத்துக்கு அப்புறமா ராகு தசை வரும். சிலருக்கு வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு 6, 7 வயசு, 8 வயசு, 9 வயசுலேயே கூட ராகு தசை வந்துடும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்துடும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா ஒரு 12 வயசு அந்த மாதிரி காலகட்டத்திலேயே உங்களுக்கு ராகு தசை வந்துடும். ராகு தசை வந்து சின்ன வயசில் வந்தால் என்னென்னா படிப்பில் தடையை பண்ணும், படிப்பு தடை பண்ணும், மைண்டை டிசோசியேட் பண்ணிவிடும், அசோசியேட்டே ஆகாது மைண்டு, படிப்பில் கவனமே வராது. பெருசாக வந்து என்னென்னா படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு கவனம் இருக்காது. திறமை உங்களுக்கு நிறையா இருக்கும், திறமை வளர்த்துப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் பாக்கியாதிபதி 9 குடையர் வந்து 2 குடையர் வந்து சுக்கிர பகவான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் உங்களுக்கு நிறைய நாட்டம் இருக்கும், நாவன்மை இருக்கும், எழுத்து திறமை இருக்கும், காமர்ஸ், வியாபாரம் இதெல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா கை கொடுக்கும். இந்த ஆனி மாத பலன்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் வந்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்தில் இருக்கார். 10ஆம் இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், குரு 3 பேருமே இருக்காங்க. ராசிக்கு 12 கூடியவர் சூரிய பகவானும் வந்து 10ஆம் இடத்துல உட்கார்றாரு. ராசி அதிபதி 10 கூடியவரான புத பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். 23ஆம் தேதி பயிற்சியாகி அவர் கடகராசிக்கு வந்துடுவார். அது இன்னும் சிறப்பான பலன். அதாவது 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு உங்கள் ராசிநாதன் வரும்போது தொழில் அமைப்புகள் இன்றைய விட, இன்றைக்கி இருக்கிற நிலைமையை விட நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளில் உங்களுக்கு 6ஆம் இடத்து ராகுவும் சனி பகவானும் வந்து உட்காந்துருக்கிறது வந்து வாங்கின கடன், அவமானப்பட்ட கடன், யார் யாரெல்லாம் உங்களுக்கு கடன் கொடுக்கலன்னு தூத்துனாங்களோ அவங்க எல்லாருக்குமே கடன் கொடுத்து அடைக்கிற நிலைமைகள் ஏற்படும். என்னென்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, கஷ்டப்படாமல் இருக்க மாட்டீங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயும் இருக்கார், கேதுவும் இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் இதுவரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா 30ஆம் தேதி ஜூன் மாதம் வந்து 9ஆம் இடமான அவர் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. 2, 9 கூடிய ஒரு சுக்கிரன் வந்து 9ஆம் வீட்டுக்கு வரும்போது தகப்பனார் வழியில் நிறைய பேர் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். பாக்கியஸ்தானங்கள் வலுப்படும், பாக்கியங்கள் கிடைக்கும், மனை பாக்கியம் கிடைக்கும். பால், மாடு, மாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கால்நடை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். இசையில் திடீர்னு ஆர்வம் வரும் உங்களுக்கு, ஏன் வருதெல்லாம் தெரியாது. திடீர்னு நிறைய நல்ல நல்ல பாட்டு, பழைய பாட்டெலாம் கேட்பீங்க. MS Viswanathan sir ஐயா பாட்டு கேட்பீங்க, இளையராஜா பாட்டு கேட்பீங்க, ரஹ்மான் பாட்டு கேட்பீங்க. வயது கேட்டார் போல் திடீர்னு வந்து பாட்டு கேட்கணும் போல் இருக்கும். திடீர்னு ஜாலியாக இருக்கும் மூடு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுவீங்க. அந்த நேரத்தில் சோக பாட்டு கேட்பீங்க. ஜாலியாக இருக்கும்போது இந்த மாதிரி ஃபோக் சாங்ஸ் கேட்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். கன்னியாராசிக்கு 6ல் இருக்கக்கூடிய சனி பகவானும் ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அமைப்பை தருவார்கள். எதிரிகள் வந்து உங்ககிட்ட அடங்கி போவார்கள். நான் அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து எல்லாம் பேசினாலும் யாரும் வந்து வரமாட்டாங்க உங்ககிட்ட. ஏன்னா வந்து இந்த கிரக அமைப்பு அந்த மாதிரி. 12ஆம் இடத்து செவ்வாயும் கேதுவும் உங்களுக்கு வந்து அலைச்சல்களை கொடுப்பார்கள், பயணங்களை கொடுப்பார்கள். தீர்த்த யாத்திரையை கட்டாயம் வந்து கேது பகவான் கொடுப்பார். ஒரு நல்ல ஸ்தலத்துக்கு ரொம்ப நாள் போகணும்னு நினச்சிருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வருவீங்க. குலதெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணுங்கள். குலதெய்வத்தை வருஷத்துக்கு 2 முறை, அப்படி முடியல வருஷத்துக்கு ஒரு முறையாக போய் குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்தது பித்ருக்கள் சொல்லக்கூடிய மூதாதையர்கள், அவங்கள போய் வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடு பண்ணுறீங்களா? வழிபாடு அவங்களால பண்ண முடியாது. அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி கர்மாக்களை கட்டாயம் செய்யுங்க. அவங்களை வழிபாடு பண்ணணும். ராமேஸ்வரம் போங்க. இது வரைக்கும் திதியே கொடுக்கல, இறந்து முதல் வருஷத்துக்கு மட்டும் திதி கொடுத்துருப்பாங்க நிறைய பேர், அதோட மறந்துடுவாங்க. நான் மகாலி பட்சத்தில் சேர்த்துட்டேன் இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு சில வருடங்களுக்காவது அவங்க இறந்த திதியிலேயே நீங்கள் அவங்களுக்கு திதி கொடுங்க. அதுக்கப்புறன்றது வேறு. ஏன்னா பிறந்த நாள் நீங்கள் கொண்டாடுறீங்க இல்லையா, பிறந்த நாள் மட்டும் எப்படி கொண்டாடுறீங்க? தேதியில் கொண்டாடுறீங்க. இறந்தவங்களுக்கு அவங்க திதியில் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்.
தேவசம் கொடுக்கணும். சரிங்களா? மூதாதையர்களோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் குலதெய்வமே உங்களுக்கு வேலை செய்யும். குலதெய்வம் வேலை செஞ்சால் தான் மற்ற தெய்வங்கள் உங்களுக்கு வழி கொடுக்கும். அப்போ தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் கிடைக்கும். யாரையும் வஞ்சிக்கிற தன்மையில் மனசை வச்சுக்காதீங்க. எல்லாருக்கும் செய்யணும்னு நினைங்க. உங்களுக்கு தானாக கடவுள் உங்களுக்கு செய்வார். ஓகே, துரோகங்களை சந்திக்க வேண்டிய காலகட்டங்கள்லாம் இருந்தது தான். துரோகங்களும் துரோகிகளும் இருக்கிற உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அதுக்காக நீங்களும் வந்து அந்த மாதிரி மாறக்கூடாது இல்லையா? அதனால் குலதெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணுங்கள். பித்ருக்கள் வழிபாடு கட்டாயம் பண்ணுங்கள். அவங்களோட இறந்த திதியில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களையும் தேவசங்களையும் கட்டாயமாக கொடுங்க. தீர்த்த யாத்திரைகள் போகும்போது ஜீவ நதிகள் ஓடக்கூடிய இடங்களில் தர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. அது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். Sanibhagwan உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை நடத்தி கொண்டு இருக்கிறார். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Sanibhagwan வந்து இந்த வக்ர ஆரம்பம் நடக்குது அடுத்த வருஷம், அடுத்த மாதம் ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து. அப்போ வந்து சில மனக்குழப்பங்கள் ஏற்படும், சில பிரச்சனைகள் திருப்பி தூண்டுவாங்க. ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தூக்கும். அந்த நேரத்தில் இறை வழிபாடு கட்டாயம் நீங்கள் பண்ணுங்கள். முடிஞ்சால் சபரிமலைக்கு போயிட்டு வாங்க. மாலை போட்டு விரதம் இருந்துட்டு மலை ஏறிட்டு வாங்க. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்க கூட துணை இருப்பார். அதனால் கவலைப்படாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தீர்த்த யாத்திரை போங்க. Sanibhagwan வழிபாடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. டைரக்ட் இந்த மாதிரி ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், ஸ்தல யாத்திரை போங்க, தீர்த்தங்களை குளிங்க நிறைய. அதாவது ஜீவநதிகளை கட்டாயம் நீங்கள் குளிக்கணும். உடல் உபாதைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஆஞ்சநேயரை கட்டாயம் வழிபாடு பண்ணுங்கள். தைரியஸ்தானம் பலமாக இருக்கிறதுக்கு ஆஞ்சநேயரை கட்டாயம் வழிபாடு பண்ணுங்கள். எல்லா பலன்களும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க இறைவன் அருள் செய்யட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் விசுவாச வருஷத்தில் 2 கிரகணங்கள், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய சந்திர கிரகணமானது கும்பராசியில் நடக்குது. சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களில் சந்திர கிரகணம் ஏற்படுது. அப்போ இந்த சதயம் ராகு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களான சதயம், சுவாதி, திருவாதிரை இந்த 3 நட்சத்திரங்களும், அது இல்லாமல் பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவான் சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாந்தி பரிகாரம் செய்து கொள்ளணும். எப்போனா இந்த கிரகண சமயத்தப்ப, இந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தப்ப இதே மாதிரி சாந்தி பரிகாரம் பண்ணணும். அதே மாதிரி மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 3ஆம் தேதி இன்னொரு சந்திர கிரகணம் வருது. அது வந்து பூர நட்சத்திரம் Simma ராசியில் ஏற்படுது. அப்போது Simma ராசியில் பிறந்தவங்க எல்லாருமே கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். பூரம், பூராடம், பரணி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கட்டாயம் பண்ணிக்கணும். அதே மாதிரி மகா நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மூலா நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுமே பார்த்தீங்கன்னா பரிகாரம் பண்ணிக்கணும். உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இன்னொரு நட்சத்திரமான கிருத்திகை, சூரியனோட நட்சத்திரங்கள், இதில் பிறந்தவங்களும் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். இந்த சந்திரகிரகணத்தப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து எந்த தேவதா உபாசனை, அதாவது எந்த சுவாமி ரொம்ப பிடிக்குமோ அந்த சுவாமி மூலம் ஏற்படக்கூடிய ஜபங்கள் நிறைய நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிரகண நேரங்களப்போ உங்களுக்கு இந்த எந்த மணி வச்சுருக்கீங்களோ அந்த 54 கவுண்ட்டு 108 கவுண்ட்டெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கவுண்ட் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த சுவாமி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சுவாமியோட காயத்ரியோ இல்லை மூல மந்திரமோ சொல்லலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விநாயகரோட ஸ்லோகங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத், இது வந்து காயத்ரி சொல்லலாம். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சங்கடம் நிவாரய நிவாரய ஹும்பட் ஸ்வாஹா. எந்த சங்கடமாக இருந்தாலும் இந்த மந்திரம் ஜபம் பண்ணும்போது இந்த சங்கடங்கள் கட்டாயம் நீங்கிடும் விநாயகர் பெருமான் அருளால். எல்லாத்துக்குமே முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவர் வழிபாடு பண்ணிவிட்டு எந்த விஷயங்கள் தொடங்கினாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ரொம்ப பிரச்சனைகள் ஏதாவது இருந்து அதுக்கு வழக்கை சந்திக்க போகிறீங்க, முக்கியமான நபரை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா என்ன, ஒரு பக்கத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு மூணே மூணு தேங்காய் சூறக்காய் விட்டுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, எல்லா காரியமும் ஜெயமாகும். எப்போவுமே என்ன கஷ்டம் வந்தாலும் நாமஸ்மரணம் பண்ணிகிட்டே இருங்க. நாம ஜபம் வந்து நாம ஜபத்துக்கு இருக்கிற ஒரு சிறப்பான ஒரு சிறப்பு என்னென்னா, எத்தனையோ பூஜைகள் பண்ணாலும் சரி, எத்தனையோ வேதங்கள் படித்து ஹோமங்கள் பண்ணி எல்லாமே பண்ணாலும் சரி, அதுக்கு எல்லாமே பலன் உண்டு. ஆனால் நாமஸ்மரணைக்கு வந்து தனிப்பட்ட பலன் உண்டு. உங்கள் உடம்பையே வந்து ஒரு ஃபோர்ஸ் வந்து ஒரு ஆறான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அப்படியே கிரியேட் ஆகும் உங்கள் உடம்புல. நாமஸ்மரணம் ஓம் நம சிவாய அப்படின்னு, ஓம் நமோ நாராயணா, ஓம் துர்காதேவி நமோ நமக, உங்களுக்கு எந்த சுவாமி பிடிக்குதோ ஓம் மகாலட்சுமி நமக, யார் என்ன எந்த சுவாமியை நோக்கி நீங்கள் தவம் பண்ணணும் ஜபம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மந்திரங்கள் உங்களுக்கு கட்டாயம் வந்து சித்தி ஆகும்போது உடல்நிலை மாற்றம் ஏற்படும், முகத்தில் தேஜஸ் ஏற்படும், வாக்கு வன்மை ஏற்படும், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் தானாகவே நடக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.